G K real estate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வரும்போது கரெக்டாக கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னியூர், சென்னியூர்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தென்விடல் தார் ரோடில் இடம் வந்து கிழக்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட தெற்கு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா உழவோட்டு மாதிரி இருக்கு பாருங்க, தெற்கு சைடில் உழவு அது வரைக்கும் வந்து தெற்கு சைடு பார்டர் வந்துடும். உழவோட்டு வந்து முன்னாடி நம்மளுக்கு க்ரீனாக இருக்கிற வந்து நம்ம லேண்டு வந்துடும். அதே மாதிரி வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஒன்று பொதுப்பாதைன்னு மேற்கு நோக்கி போகும். அது வரைக்கும் வடக்கு சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு ப்ளஸ் வடக்கு ஒரு கார்னர் லேண்டாக அமைஞ்சிருக்கு. நாலு மூலைக்கு அளந்து பக்காவாக லேண்டு கல்லும் நெட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு சைடு பார்டர் வந்துடும். அதே மாதிரி மேற்கு சைடில் பார்த்தீங்கன்னா தோப்பு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வந்துடும். கிழக்கு சைடில் உங்களுக்கு தார் ரோடு வந்து பார்டராக வந்துடும். நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரொம்பவே இந்த இடம் அருமையாக அமை அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு தொட்ட மாதிரி பக்கத்தில் பாருங்க, எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தக்காளி செடி போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி சோர்ஸ்க்கு இந்த ஏரியா பிரச்சனையே கிடையாது. நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. உங்களுக்கு மேற்கு சைடு கேரளா மலையும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நம்ம ஏரியா மலையும் நல்லாவே கிடைக்கும். பக்கத்தில் பாருங்க, ஃபுல்லாக தென்னந்தோப்புகள் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நீங்கள் தோட்டம் உருவாகிறதுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து எண்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் நம்மளுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.